Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
Disciplined by air force and more disciplined in judiciary. அதான் அவருக்கு கரெக்டா அமையும். நான் ஆர் கே குமாரை பத்தி சொல்றதுக்கு என்ன ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த அவையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய பேரையும் சொல்லி கூப்பிட்டாரு பாருங்க. நீங்கள் உட்பட நல்லா கை தட்டுங்க. இது வந்துட்டு எப்படி ஒரு லீடர்ஷிப், எப்படி வந்துட்டு ஒரு அமைப்பை தலைமை பொறுப்பு கொண்டு நல்ல அழகா வலுவா நடத்தி கொண்டு செல்ல முடியும் அப்படின்றதுக்கு அவர் ஒரு உதாரணம். சுப்பிரமணியம், நீங்க வந்துட்டு அவர் கூட நல்ல ஒரு தோழர், தோழர் மட்டுமல்ல, அவருக்கு ஒரு பெரிய ஒரு பலமான கையும் கூட. இந்த மாதிரி இந்த ஆர்கனைசேஷன் இப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க ரெண்டு பேரும் நல்ல விதமாக நல்ல ஒரு பெரிய முயற்சியை செய்திருக்கிறீர்கள். அதற்கு லதா மேடம், ராஜேஷ் எல்லாரும் ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய முயற்சியும் தான் இன்னைக்கு இந்த சமயத்துல நம்ம இப்படி உட்கார்ந்து இந்த மாலை பொழுதை இனிதாக நாம் கழித்துக் கொண்டிருக்கின்றோம். கதிரவன், ஜஸ்டிஸ் கற்பக விநாயகம் மாதிரி ஒரு ஜட்ஜ நானோ பாலச்சந்திர ஐயாவோ பார்த்துக்க முடியாது. நான் ஏன் நானோ பாலச்சந்திர ஐயான்னு சொன்னா, அவர் ஜுடிஷியரியில இருந்து இருக்கக்கூடிய ஒரு ரெப்ரசன்டேஷன், சபார்டினேட் ஜுடிஷியரி. வழக்கறிஞர்கள் சொல்லி சொன்னா தேன்மொழி இருக்கிறாங்க, பரமேஸ்வரி இருக்கிறாங்க, என்னுடைய இனிய கல்லூரி நண்பர் ஜெயபிரகாஷ் இருக்கார். சொல்ல முடியுமா? நீங்க தான் சொல்லணும். அப்படி ஒரு நேர்மையான ஜட்ஜை நம்ம பார்த்தது கிடையாது. பல பேர் நேர்மையா இருக்கிறாங்க, ஜட்ஜஸ் நேர்மையா தான் இருக்கிறாங்க. ஆனா இவர்கிட்ட என்ன ஒரு மந்திரமோ தெரியல, இவருக்கு இருக்க இருக்கக்கூடிய ஈர்ப்பும், இவர் வந்துட்டு அந்த ஜுடிஷியரியை நடத்தின முறையும், கோர்ட்ல கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்ஸும், இவர் வந்துட்டு மற்றவங்களை விட எல்லாம் கொஞ்சம் உயர்ந்து நிக்கிற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. பாலச்சந்திர ஐயா, நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா? வழக்கறிஞர்கள் தேன்மொழி, பரமேஸ்வரி, ஜெயபிரகாஷ், அவரை நீங்க கொண்டு வந்து கரெக்டா இந்த ஆர்கனைசேஷன்ல சேர்த்திருக்கீங்களே, இது ஒண்ணு மட்டும் போதும். இந்த ஆர்கனைசேஷன் என்னைக்குமே சாகாது. நீங்க சொன்னீங்க, நாங்கள் உயிர் உள்ள வரையில் நாங்கள் இந்த இதை நாங்கள் அமைப்பை கட்டுக்காப்போம். கத்து கிடையவே கிடையாது. இது என்னைக்கு எந்த காலத்திலும் இருக்கும் இந்த organisation. It will never die because it is an organization inspired by courage, and the destiny which is coupled with it is because of the leadership and whom we have just kept as our mascot. நம்மளுடைய mascot யாரு? Chief Justice of Jharkhand High Court, Justice Karpaga Vinayagam. இந்த mascot இருக்கிற வரையிலும் இந்த organisation will always be flourish.
என்னை ஏதோ பேசுறதுக்கு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஏதோ கோர்ட்ல பேசுவேன், ஏதோ கோர்ட்ல பேசுவேன். ஆனா இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து திடீர்னு திடீர்னு நீ பேச சொல்றீங்க, அதுவும் சட்டத்தை பத்தி பேச சொல்றீங்களே, எப்படி போய் நான் பேசுறது, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஆர் கே குமார் கிட்ட நான் கெஞ்சினேன், கேட்டேன், விடல. என்னை வர சொல்லிட்டாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பேசிடுறேன். ஏன்னா நம்மிடையே இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் வந்துட்டு முக்கியமா சட்டத்தை பத்தி பேசுறதுக்கு நம்மளுடைய பாலச்சந்திர ஐயா இருக்கிறாங்க, தேன்மொழி இருக்கிறாங்க, பரமேஸ்வரி மேடம் இருக்கிறாங்க. நீங்க மூணு பேரும் பேசக்கூடிய பேச்சுகள் நான் கேட்பதற்கு ஆவலாக காத்து கொண்டிருக்கின்றேன். இந்த சமயத்துல நான் வந்துட்டு என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்தியா அப்படின்றது எப்படி ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி இந்த அமைப்புல இருக்க உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா? இந்தியா அப்படின்ற அந்த சப்கான்டினென்ட் இருக்கு இல்லையா, இந்தியா என்ற பெனின்சுலா. மதன், நீ பெரிய டிடெக்டிவ், நீங்க சொல்லுங்களேன் ஒரு ஆன்சர். இந்தியா இருக்கு இல்லையா, பெனின்சுலா, இது எப்படி உண்டாச்சு, இதுக்கு காரணம் யாரு? What is the constitution, how this India was கிரியேட்டட்னு சொல்லி யாராவது ஒரு ஆன்சர் சொல்ல முடியுமா? இந்தியான்றது ஒண்ணு கிடையாது இல்லையா? நைன்டீன் பிப்டி நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு முன்னாடி இந்தியான்றது ஒண்ணு கண்ண கிடையாது. இந்தியா இந்தியான்னு சொல்லுவாங்க, பட் இந்தியான்ற ஒரு கண்ட்ரி, ஒரு நேஷன் கிடையாது. இது உருவாவதற்கு என்ன காரணம் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? எல்லாம் விட்டுருங்க. நம்ம வந்துட்டு வெள்ளையினை வெளியேற்றினோம், இந்தியா சுதந்திரம் அடைந்தது, போர் புரிந்தோம், காந்திஜி, நேரு, பட்டேல், இதெல்லாம் விட்டுருங்க. இந்தியா அப்படின்ற ஒரு துணைக்கண்டம் வருவதற்கு காரணம் என்ன? போல்டா சொல்லணும். இதை நீங்க ஆராய்ச்சி பண்ணணும். இதை நம்ம ஆக்கப்பூர்வமாகவும் அதிகாரப்பூர்வமாகவும் நம்ம பேச வேண்டும். வழக்கறிஞர்களிடையே இருக்கிறாங்க, judge. India is a nation which has been created by law. சட்டத்தினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நாடு அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துல இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னா அது இந்தியா. இன்னைக்கு இந்தியாவோட பாப்புலேஷன் என்ன? How many million, how many, how many, how many billion, how many million, how many crores? இன்னைக்கு இந்தியா தானே பெரிய நாடு, பெரிய டெமோக்ரஸி. இந்த நாடு வந்துட்டு இப்படி கிரியேட் ஆகிறதுக்கு சட்டம் தான் காரணம். வெள்ளையன் இருந்தான், வெள்ளையனை வெளியேற்றணும், கான்ஸ்டிடியூஷனல் அசம்பிளி இருந்தது, எல்லாம் விட்டுருக்கு நீங்க. Even during the time of the British, India was a nation which has been created because of enactments. சட்டங்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நாடு India. Indian Independence Act nineteen forty seven. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல ஒரு சட்டம், இந்தியன் ஆக்ட், அதன் மூலமாக வந்த கான்ஸ்டிடியூஷனல் அசம்பிளி, அதன் மூலமாக வந்துட்டு நமக்கு உள் உள்நாட்டிலே நமக்கு வந்துட்டு எப்படி நம்ம வந்துட்டு அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும்னு சொல்லி வச்சு எலெக்ஷன்ஸ், பிரசிடென்சி, இதெல்லாம் தான் காரணம். ஸோ அந்த லாஸ்ட் சட்டம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, கடைசியாக உருவாக்கப்பட்ட சட்டம் என்னன்னா Indian Independence Act nineteen forty seven. Indian Independence Act nineteen forty செவன்ல நம்ம வந்து எந்தெந்த பகுதிகளை எடுத்துக்கிட்டோம்ன்றது நமக்கு முக்கியம். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளையும் அந்த இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட்ல நம்ம எடுத்துக்கல. நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல டைரக்டா பிரிட்டிஷ் இந்தியாவுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய இடங்களை மட்டும் தான் நாம் எடுத்தோம். அப்படி பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மகாராஜாவுடைய சமஸ்தானம் அது இல்லை, பாண்டிச்சேரி இல்லை, கோவா இல்லை, டையூ டாமன் இல்லை, மைசூர் ஸ்டேட் இல்லை, ட்ரவாங்கூர் ஸ்டேட் இல்ல, கொச்சின் ஸ்டேட் இல்ல, ஜுனாத் இல்ல, காஷ்மீர் இல்ல, நிசாம் ஆஃப் ஹைதராபாத் அவங்களுடைய இடம் இல்லை. இந்த இடங்களை தவிர்த்து இருக்கக்கூடிய இடங்கள் தான் Indian Independence Act nineteen forty செவன்ல நம்ம எடுத்துக்கிட்டோம். அந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு பிறகு அந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு இருக்கக்கூடிய டைம்ல நமக்கு வந்துட்டு இண்டிபெண்டன்ஸ் கொடுத்துட்டாங்க. நமக்கு இண்டிபெண்டன்ஸ்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து சொல்லிட்டாங்க, இந்தியா is declared independent. இருந்தாலும் நம்ம இந்த இந்தியா அப்படின்ற அந்த துணைக்கண்டம் உருவாக்கப்படாத ஒரு காலகட்டம். இது நம்ம யாராவது யோசனை பண்ணி பார்த்துருக்கோமா? நம்ம இதுக்கு இதுக்கு இதுல என்ன பின்னால் இருக்கக்கூடிய சரித்திரம் என்னன்றதை நம்ம படிச்சிருக்கிறோமா? இதுக்கு என்னென்ன சட்டங்களா உருவாக்கப்பட்டுச்சுன்னு நம்ம படிச்சிருக்கிறோமா? இல்ல. இந்தியன் ரிப்பப்ளிக்ன்றது வந்தது நைன்டீன் ஹண்ட்ரட் அண்ட் பிப்டி, சரிங்களா? நைன்டீன் ஹண்ட்ரட் அண்ட் பிப்டில தான் இந்தியா அப்படின்ற அந்த ஒரு நாடு பிரகடனப்படுத்தப்பட்டது. ஸோ இதுக்கு இடையில என்ன நடந்தது? மற்ற இடங்கள் இருக்கு இல்லையா இந்தியால, நமக்கு வந்துட்டு சிக்கிம், பூட்டான், அப்புறம் இந்த சைட்ல பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் சைட்ல இருக்கக்கூடிய ராஜஸ்தான், ஜுனாட், ஹைதராபாத், நான் சொன்ன இடங்கள்லாம் மொத்தம் இந்தியால இருக்கக்கூடிய பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ், அதாவது ராஜாக்கள் அவங்கள் வந்துட்டு அரசாங்கம் நடத்தி கொண்டிருந்த இடங்கள். அப்படி நடந்த நடத்தப்பட்ட பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் மட்டும் ஐநூத்தி எண்பத்தி நாலு அப்படின்னு சொல்லி கணக்கு சொல்றாங்க. அப்ப இந்தியன் இண்டிபெண்டன்ஸ்ல பிரிட்டிஷ்காரன் நமக்கு இண்டிபெண்டன்ஸ் கொடுத்தது ஒரு நாற்பது சதவீதம் தான். நாற்பதே சதவீதமா இருக்கக்கூடிய இடங்களைத்தான் நமக்கு இண்டிபெண்டன்ஸ் என்ற முறையில Indian Independence Act nineteen forty செவன்ல நமக்கு கொடுத்தாங்க.
அப்போ இந்திய இமீடியட்டா கொடுத்த உடனே நம்ம வந்துட்டு அன்னைக்கு வந்து இந்தியா டிக்ளேர்ட் இண்டிபெண்டன்ட் நம்ம சொல்லிட்டு போறோம். ஆனா இந்த ஐநூத்தி எண்பத்தி நாலு பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸும் நம்முடன் இல்லை. அப்படி அவங்கள வந்துட்டு ஆக்சஷன் ட்ரீட்டி டாக்குமெண்ட் மூலியமாக நான் வந்து உங்க கூட சேர்ந்துக்கிறேன், நான் உங்க கூட சேர்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்கக்கூடிய பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ்ல இருந்து எல்லாரிடமும் இருந்து கையெழுத்துக்கள் வாங்கப்பட்டு இவர்களெல்லாம் சேர்த்து தான் இந்தியா என்ற ஒரு நாடு உருவாகுது. இடையில அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ஜுனாத் வந்துட்டு பாகிஸ்தான் கூட ஜாயின் பண்ணிடுறேன்னு சொல்லி கையெழுத்து போட்டுறாங்க. Maharaja of Junagadh executes a treaty or an agreement wherein he accedes his land to Pakistan. அது கூடாதுன்னு சொல்லி நம்ம வந்துட்டு ஜுனாத் மேல வந்துட்டு படையெடுத்து போய் ஜுனாத்தை நம்ம கைப்பற்றி ஜுனாத்தை நம்மளுடன் சேர்த்துக் கொண்டோம். ஜுனாத்தை சேர்த்து கொண்டதுக்கு நேரு என்ன சொல்றாருன்னா, ஒரு பிளபிசைட் வைப்போம். You know what is a plebiscite? எங்களுடன் சேர்ந்து நீங்கள் இணைந்து நாடாக நீங்கள் இருப்பதற்கு தயாரா? மக்களிடையே ஒரு ஓட்டு. ஜுனாத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேர் இந்தியாவுடன் இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டாங்க. அப்ப ஜுனாத் சேர்ந்துருச்சு. காஷ்மீர்ல பிரச்சனை, எல்ஓசி, அதுக்கு பிறகு Pakistan occupied Kashmir, Indian occupied Kashmir அவங்க சொல்றாங்க. இங்க பிளபிசைட் வச்சுக்கலாம், நம்ம வார் எடுத்துட்டு போய் ஜம்மு அண்ட் காஷ்மீர் அட்டாச் பண்ணிடலாம், சேர்த்திடலாம், அப்புறம் பிளபிசைட் வைக்கலாம், வைக்க வேண்டாம் பிரச்சனையில அந்த பக்கம் ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இந்த சைட்ல ஆசாம் பக்கத்துல இண்டோ பர்மா வார் ஒண்ணு நடந்துச்சு தெரியுங்களா? Eighteen twenty four to eighteen thirty six. அதாவது பிரிட்டிஷ்காரர்கள் பர்மா தேசத்துடன் போர், பர்மா தேசத்துடன் போர் புரிந்து பர்மாக்காரர்கிட்ட இருக்கக்கூடிய இந்த சிக்கிம், அசாம் ஆகக்கூடிய பகுதிகளை அவர்கள் பிரிட்டிஷ் கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டாங்க. யாண்டோ பார்டர் அப்படின்ற பேரு, யாண்டோ பார்டர். பர்மாக்கு சேர்ந்த பகுதிகளை பிரிட்டிஷ்காரர்கள் தங்கள் வசம் சேர்த்துக் கொண்டார்கள். இண்டிபெண்டன்ஸ் கொடுத்த போது இந்தியா கூட இன்னைக்கு North East of India has come. சரிங்களா? நீங்க நல்லா எல்லாரும் யோசனை பண்ணணும், எல்லாரும் சிந்திக்க வேண்டும். So we are a land which has been actually annexed to each other by different propositions, people with different languages, different ambitions. But yet we have come together because everyone, every person, இந்த கோடிகள் கோடிகளாக இருக்கக்கூடிய இந்த ஜனங்கள் அவர்களுடைய மனசில் இருக்கக்கூடிய ஆஸ்பிரேஷன், ஆஸ்பிரேஷன் என்ன? அவர்கள் இப்படிதான் நான் ஒரு நாடு இருக்கணும், அந்த நாட்டுல நான் வாழணும், அந்த நாட்டுல நான் வாழும்போது எனக்கு இப்படியெல்லாம் எனக்கு உரிமைகள் இருக்க வேண்டும் அப்படின்னு இருக்கக்கூடிய கனவுல இருக்கக்கூடிய உள்ளத்தில் இருக்கிறவங்க தான் இந்த நாட்டில் பிரஜைகளாக வர்றாங்க. இந்த பிரஜைகள் வந்துட்டு தமிழன், மலையாளி, பெங்காலி, அப்படின்ற பாகுபாடு இல்லை. மனிதர்கள், இந்தியர்கள், எங்களுடைய கனவுகள் இது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் இந்த உரிமை குரலை கொடுத்து வர்றாங்க பாருங்க. அவங்க தான் இந்த நாட்டுல பிரஜையா இருக்கிறாங்க. அவங்க தான் இந்த நாட்டை உண்டு பண்ணிருக்கிறாங்க. ஐநூத்தி எண்பத்தி நாலு நாடுகளாக சிதறிய நாடுகள் ஒன்றாக சேருது. ஒன்றாக சேருவதற்கு ஒரே ஒரு காரணம் கனவு. அதுதான் நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். அதுதான் நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். அந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஒரு கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளியில பெரிய மனிதர்கள், பெரிய சட்ட வல்லுநர்கள் அவர்கள் எல்லாம் உட்கார்ந்து டாக்டர் அம்பேத்கருடைய தலைமையில எங்கெங்கெல்லாம் என்னென்னலாம் சட்டங்கள் இருக்கு, இங்கிலாந்துல எப்படி இருக்கு, அமெரிக்கால எப்படி இருக்கு, டெமோக்ரஸினா என்ன, அதுக்கு அவ்வளவு தூரம் ஒரு ரிசர்ச் ரிசர்ச் எல்லாம் வந்துட்டு இந்த சிந்தனை எல்லாம் வந்துட்டு மக்களுடைய ஆஸ்பிரேஷன்ஸ் எப்படி எப்படி என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்து எல்லாத்தையும் ஒரு களஞ்சியமாக எடுத்து தான் இந்த ஜுடிஷியரி, இந்த வந்துட்டு இந்த இராணுவம், அப்புறம் எப்படி வந்துட்டு நம்மளுடைய நாட்டுகளை அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அமைப்புகள் எல்லாம் வச்சு அழகாக ஒரு கான்ஸ்டிடியூஷன் கிரியேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நைன்டீன் பிப்டியில வந்த இந்த நாடு, நைன்டீன் பிப்டியில வந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் இந்தியா என்ற வார்த்தையை உபயோகப்படுத்துறதில்லை, பாரத் அப்படின்ற வார்த்தையை தான் உபயோகப்படுத்துறாங்க. கை கொடுங்க, பாரத். இந்தியா என்று சொல்லப்பட்ட அந்த ஒரு நாடு பாரத்தாக உருவாக்கப்பட்டது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் நைன்டீன் பிப்டி. தயவு செய்து இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எடுத்து படிங்க நீங்க. அப்பதான் உங்களுக்கு உரிமைகள், பெண்களுடைய உரிமைகள், ஒவ்வொருத்தருக்கும் உரிமைகள் எப்படி எப்படி இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற அமெண்ட்மெண்ட்ஸ் எவ்வளவு இருக்கு தெரியுங்களா? நைன்டீன் பிப்டில வந்து இந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா இனி இனி நாளைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கடைசி அமெண்ட்மெண்ட், நூத்தி மூணாவது அமெண்ட்மெண்ட். நூத்தி மூணு முறைகள் நாம வந்து நம்மளுடைய பார்லிமெண்ட்ல உட்கார்ந்து இதை இப்படி மாத்துங்க, அதை அப்படி மாத்துங்க, இதை இப்படி மாத்துங்கன்னு சொல்லி ஒவ்வொன்றாக மாற்றி கொண்டு வருகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி இருந்த சட்டங்கள் அத்தனையும் நம்ம அன்னைக்கு எடுத்துக்கிட்டோம். இதுல சட்டங்கள்லாம் நம்மளுடைய சட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் ரிப்பீல் பண்ண கிடையாது. அதுக்கு பிறகு அநேகமாக நிறைய சட்டங்களை நம்ம நம்ம வந்து இணை நம்ம வந்துட்டு இயற்றியிருக்கிறோம். அந்த சட்டங்கள் எல்லாம் வந்துட்டு நம்மளுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கு தான். ஆக நீங்க முதல்ல இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை படிக்கணும். இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை படிக்கணும். தயவு செய்து அது எப்படி வேணாலும் போகலாம். நீங்க கூகுள்ல போனீங்களா தெரியும் எல்லாம். நான் சொன்ன அந்த அத்தனை ஃபேக்ட்ஸ் கூகுள்ல இருக்கு. ஐநூத்தி எண்பத்தி நாலு மாகாணங்கள், பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ், அது எப்படி ட்ரவாங்கூர், ட்ரவாங்கூர் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தான் ஜாயின் ஆச்சு. The last state to join along with India is Travancore. அதுக்கு யாரு அட்வைசர்னா அதுக்கு ஒரு பெரிய வழக்கறிஞர் மெட்ராஸ்ல இருந்து ட்ரவாங்கூர் மகாராஜா கடைசி நிமிஷம் வரையிலும் கையொப்பம் செய்யலாமா வேண்டாமா? அதுக்குள்ளே பாகிஸ்தான் ஜின்னா, ட்ரவாங்கூர் நீங்க எங்க கூட ஜாயின் ஆயிக்கோங்க, நிசாம் நீங்க எங்க கூட ஜாயின் ஆயிக்கோங்க. ஸோ இப்படி வந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல ஏதாவது ஒரு பிரின்ஸ்லி ஸ்டேட் இந்த சவுத் ஒரு கால் அப்படி ஜாயின் ஆயிருந்ததுன்னா இன்னைக்கு பெரிய கஷ்டங்கள்ல நம்ம வந்திருக்கோம். பாகிஸ்தானும் பங்களாதேஷும் இருக்கிற பிரிவினையினாலேயே நம்ம பட்ட பாடு ஏகப்பட்ட. அது பிரிவினைன்னு சொல்ல முடியாது, நம்ம கூட அவங்க ஜாயின் பண்ணல, அவ்வளவுதான். நாம ஒண்ணும் பிரிக்கல, பிரிஞ்சதை தான் இணைச்சோம். பிரிந்ததில் இணைத்ததில் நாம் வந்துட்டு இவர்கள் நம்மிடம் இல்லாமல் போவதற்கு நாமளே காரணமா இருப்போம்னு சொல்லிட்டு நான் நிறைய தடவை நான் வந்துட்டு இந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் படிக்கும்போது, இந்த சரித்திரங்கள்லாம் படிக்கும்போது நான் யோசனை பண்றது உண்டு. ஒண்ணு மட்டும் நிச்சயம், ஏதோ ஒரு இடத்துல நம்மளுடைய அந்த சிந்தனையும் நாம வந்து நினைச்சு பார்க்கக்கூடியதும் சில சமயங்களில் வித்தியாசப்படும் போது கண்டிப்பா சில பிரிவுகள் வரத்தான் செய்யும். அதற்கு வந்துட்டு நமக்கு வந்துட்டு நம்மளுடைய லாங்குவேஜ் காரணமா இருக்கலாம், நம்மளுடைய வாழ்க்கை முறை காரணமா இருக்கலாம், நம்மளுடைய ரிலிஜியன் காரணமா இருக்கலாம். இதை எல்லாத்தையும் விட முக்கியமா தேச சிந்தனை மற்றும் உரிமைகள், மற்றவர்களை மதிக்கக்கூடிய கோட்பாடுகள் தான் முக்கியம்னு நம்ம நினைச்சு செயல்பட்டோம்னா இதெல்லாம் பின்தங்கிடும். உங்களுடைய மொழி, உங்களுடைய பாரம்பரியம், நீங்க வந்த வழிமுறை, உங்களுடைய ரிலிஜியன், இதெல்லாம் தேவை. இதில் நம்ம மறக்க முடியாது. நம்மளுடைய மொழியை நம்ம மறக்க முடியாது. நம்ம வந்த இந்த சமுதாய பின்னணிகளை நம்ம மறக்க முடியாது. அதே சமயத்துல நம்மளுடைய ரிலிஜியனை நம்ம மறக்க முடியாது. அது ஒரு பால் இருந்தாலும் ஒரு படி நம்ம ஒசந்து நின்னோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு படி உயர்ந்து நின்று இந்தியா என்ற இந்த நாட்டிற்கு இது தேவை. சட்டம் ஒழுங்கு அது மட்டும் பத்தாது, நம்மளுடைய சிந்தனை வந்துட்டு உயர்வாக இருக்கணும். மக்கள் மக்களுடைய உரிமைகளை நாம பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த ஒரு சிந்தனை மட்டும் இருந்ததுன்னா போதும், இந்தியா வந்துட்டு இன்னும் பல மடங்கு உயர்ந்து நிற்கும். வரக்கூடிய காலத்தில் இந்தியா வந்துட்டு ஒரு பெரிய ஒரு nation of great liberty, virtue and ஃபோர்சைட்டாக உருவாகும் என்பது எந்த விதத்திலும் சந்தேகம் கிடையாது. இந்த சட்ட விழிப்புணர்வு கருத்தரங்கத்துல நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, படிங்க, புத்தகங்கள் எடுத்து படிங்க, கூகுள்ல போய் பாருங்க, நாடு, நாட்டின் சரித்திரம், நாடு எங்க நோக்கி எதை நோக்கி போய் பாருங்க. நான் சமீப காலத்துல நான் வந்துட்டு இரண்டு புத்தகங்களை படித்தேன்.
ஒண்ணு வந்துட்டு ரெமினிசன்ஸ், ஜேம்ஸ் வெல்ஸ் அப்படின்றவர் எழுதின ரெமினிசன்சஸ். யார் இந்த ஜேம்ஸ் வெல்ஸ்? இந்த ஜேம்ஸ் வெல்ஸ் வந்துட்டு பிரிட்டிஷ் இந்தியாவுடைய படையில், ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கீழே இருக்கக்கூடிய அந்த படையில அவர் ஒரு லெப்டினன்டாக பணியாற்றியவர். அந்த லெப்டினன்டாக பணியாற்றியவர் ஒரு புத்தகம், அவருடைய டைரி, ரெமினிசன்ஸ் அப்படின்ற ஒரு டைரி, டெய்லி போர், ஏதோ ஒரு இடத்துல போர், அந்த போர் எப்படி நடந்தது, யாருடன் போர் நடந்தது, எதற்காக போர் நடந்தது, பிரிட்டிஷோட வெற்றி என்ன, அந்த இந்தியர்களுடைய வெற்றி என்ன அப்படின்னு ரெக்கார்ட் பண்ணிட்டே வராரு. அந்த ரெக்கார்டு தான் ரெமினிசன்ஸ் அப்படின்ற புத்தகம். இப்போ ஜேம்ஸ் வெல்ஸ் ரெமினிசன்ஸ். இதுல வந்துட்டு முக்கியமா மருது சகோதரர்கள் பத்தி எழுதியிருக்கிறார். மருது சகோதரர்கள் பத்தி எழுதியிருக்கிறார். அந்த திண்ணவேலி, அந்த திருநெல்வேலின்னு சொல்றதுல தினவேலி அப்படின்னு சொல்ற திண்ணவேலி அவருடைய ரெக்கார்ட்ஸ். அந்த புத்தகத்துல இந்த மருது பிரதர்ஸ் எப்படி எப்படி சண்டை பிடித்தார்கள், அந்த இருபது அடி ஈட்டியாமா, இருபது அடி ஈட்டியை வைத்து எப்படி வந்துட்டு அங்கங்க குழிகள் தோண்டி பிரிட்டிஷ் படை வந்தபோது அப்படியே எந்திரித்து அந்த குதிரையையும் சேர்த்து அது மேல ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த வீரர்களையும் சேர்த்து குத்தினார்கள் என்றதெல்லாம் அவ்வளவு அழகா எழுதியிருக்கிறார். இதை பார்க்கும்போது என்னுடைய உடம்புல எல்லாம் ஒரு பயங்கரமான ஒரு உணர்ச்சி. இந்த மாதிரி பல இடங்கள்ல பல மாதிரி ஆட்கள். அதே வந்து நம்ம மராத்தாஸ் கிட்ட போனோம்னா அது வேற மாதிரி போர், பெங்காலுக்கு போனோம்னா அது வேற மாதிரி போர். ஒவ்வொரு இடத்திலையும் நம்மளுடைய இந்திய நாட்டில் வாழ்ந்தவர்களுடைய பழைய சரித்திரத்தை எடுத்து பார்த்தாங்கன்னா வித்தியாசப்பட்டவர்கள், வித்தியாசமானவர்கள். நமக்குள்ள ஒரு வித்தியாசம் இருக்கு. அந்த வித்தியாசத்தெல்லாம் நம்ம வந்துட்டு பின்னால்தான் வச்சிருக்கணும். அதுல நம்மளுடைய ரிலிஜியனும் ரெண்டாவது தான். நான் இந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன், புத்தா, என்ன ரிலீஜியனா இருந்தாலும் சரி, ரெண்டாவது தான். பல இடங்கள்ல பல மாதிரி இருக்கு. நம்மளுடைய சமுதாயம் இங்க தமிழகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழர்கள் எப்படி மாறுபட்டு இருந்திருக்கிறாங்க, எப்படி வந்து கர்நாடகாவுக்கு போனோம்னா மாறுபட்டு இருந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தார்கள் என்றால் அது இந்த காலகட்டத்தில் தலை தூக்கு, தலை தூக்கும் போது தான் விரிசல். இதுக்கு ஒரு காலம் நீங்கள் யாரும் இடம் கொடுத்து விடாதீர்கள், தயவு செய்து இடம் கொடுத்து விடாதீர்கள். இதையெல்லாம் கண்டுதான், இதையெல்லாம் உள்கொண்டு தான் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எழுதப்பட்டிருக்கிறது. தயவு செய்து படிங்க. அடுத்த புத்தகம் நான் படித்தது சோலா டைகர் அப்படின்ற ஒரு புத்தகம். த சோலா டைகர் அப்படின்னு ஒரு புத்தகம், லேட்டஸ்ட். இப்ப நீங்க வந்துட்டு முதல் முதல்ல வந்துட்டு யார் அந்த கைபர் பாஸ் மூலியமாக படையெடுத்து வந்தது இந்தியாவுல? முகமது கஸ்னி. பதினாலு முறை படையெடுத்ததா சொல்லுவாங்க இல்லையா? கடைசி போர் சோம்நாத் போர் நடக்கும்போது ராஜேந்திர சோழனுடைய படை, அவனுடைய படைக்கும் ராஜேந்திர சோழனுடைய படைக்கும் ஐநூத்தி முப்பத்தி நாலு மைல் தூரம் தான் வித்தியாசமாகும்.
The difference between the army of Rajendra Chola and Ghazni Muhammad was just five hundred thirty-four kilometers. ஆனா ராஜேந்திர சோழனோட இலக்கு வேறு, கஸ்னி முகமதோட இலக்கு வேறு. ராஜேந்திர சோழன் எங்க படையெடுத்து போறாரு? பெங்காலுக்கு போறாரு. பெங்கால் வழியா பர்மா போறாரு. பர்மா வழியா மலேசியாக்குள்ள வர்றாரு. பெரிய போர். அந்த போர் வேறு மாதிரி போகிறது, இந்த போர் வேறு மாதிரி நடக்கின்றது. இந்தியா என்ற அந்த ஒரு concept was not there during those times சொல்லிட்டு இந்த சோழா டைகர்ஸை படிக்கும் போது எனக்கு புரியுது. படிங்க, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை படிங்க, கொஞ்சம் சரித்திரத்தை படிங்க. நாம என்ன கண்டிஷன்ல இப்ப வந்திருக்கிறோம், என்ன நடந்துட்டு இருக்கு இந்த நாட்டுல, ஏன் நடந்துட்டு இருக்கு இந்த நாட்டுல பாருங்க. பிரிட்டிஷ்காரனை நாம வந்துட்டு துவேஷம் பாராட்ட வேண்டாம். அவனும் ஏதோ ஒரு நன்மை தான் செஞ்சிருக்கிறான். இதற்கு முன்னாடி இருந்தவர்களும் ஏதோ ஒரு நன்மைகள் தான் செய்து கொண்டு இருக்காங்க. இனிமேல் நாம என்ன செய்யலாம், எப்படி இந்த நாட்டை காப்பாற்ற முடியும், எப்படி இந்த நாட்டை இன்னும் மேலும் பெரிய நாடாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொஞ்சம் சிந்திக்கணும். அதுதான் என்னோட என்னுடைய முக்கிய கருத்து. இந்த சமயத்துல உங்க கூட வந்து நான் பேசுறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. Thank you so much for giving me patience.